நண்டு தானே இது?
ஓ, நண்டு தான், நண்டு தான், நண்டு தான். இல்லை, ஒரு ரோன் சொட்டு எடுத்தால் நல்லா தான் இருக்கும். எல்லாம் ஓடி பழைய நிலைமைக்கு வந்திருக்குது. அரிச்சு பாஞ்சிருக்குன்னு பாருங்க. இந்த காண இந்த இந்த இடமெல்லாம் வந்திருக்கவே இல்லாது. வணக்கம் நண்பர்களே, நாங்கள் எங்கே நிற்கிறோம்னு பார்த்தீங்கன்னா இப்போ முல்லைத்தீவு பீச் அடியில் நிற்கிறோம். ரெண்டு நாட்களுக்கு மழை பெஞ்சு ரெண்டு நாட்களுக்கு பிறகுதான் தண்ணி எல்லாம் ஓடி பழைய நிலைமைக்கு வந்திருக்குது. பார்த்தீங்கன்னா தெரியுது எப்படி அரிச்சிருக்குண்டு. இந்த இடம் வந்து முல்லைத்தீவு பீச் அடி, வட்டுவாகல் பாலம் கலப்பு இல்லை, முல்லைத்தீவு பீச்சுக்கு பக்கத்தில் இருக்கிற கலப்பு. இந்த சர்ச் தெரியுது பாருங்க. ரெண்டு மூன்று நாட்கள் பெய்த கடும் மழை காரணமாக எப்படி அரிச்சு பாஞ்சிருக்குன்னு பாருங்க. இந்த காண இந்த இந்த இடமெல்லாம் வந்திருக்கவே இல்லாது. ஆனால் இன்றைக்கு மட்டும் விட்டு தண்ணி இல்லை பாருங்க எப்படி இருக்குண்டு. இந்த எல்லாம் எல்லாம் பார்த்து பார்க்குறாங்க பீச் அடியில். இவ்விடத்துக்கெல்லாம் வந்திருக்கவே இல்லாது. ஏன்டா அங்கே காண அந்த படிகான தண்ணி நின்றது, அந்த சேர்ச்சின் படிகான தண்ணி நின்றது. நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியுது. இந்தா எப்படி அரிச்சு பாயுதுன்னு பாருங்க. இல்லை, ஒரு ரோன் சொட்டு எடுத்தால் நல்லா தான் இருக்கும். ஆனால் காத்தா இருக்குது. முடியுமெண்டா ட்ரை பண்ணி போடுறேன். இந்த வீடியோ முழுமையாக பாருங்க. ரோன் சொட்டு எடுக்கலமெண்டா எடுக்கிறேன், எடுத்து போடுறேன். ஆனால் நல்ல வடிவாக இருக்கு இடம். என்ன கொஞ்சம் குப்பையாக இருக்குது, அவ்வளோதான். இந்த கழிவுகள் எல்லாம் கொண்டு வந்து ஒதுக்கி இருக்குது. அங்கால வாடி இருக்குது. முல்லைத்தீவு பீச் அடியில் இருக்கிற வாடி அங்கால சைட்லேயும் இருக்குது. இது ஓசோன் பார்க் கேள்விப்பட்டியல் நினைக்கிறேன். பாருங்க எப்படி அடிச்சு பாயுதுண்டு. இவ்விடத்திலேயே தாழ்வம் தான், சரியான தாழ்வம். இந்தா பார்த்தீங்கன்னா தெரியும். இந்தா இந்த அரிச்சு பாய்ஞ்ச மட்டம் அளவு தண்ணி வந்திருக்கு பாருங்க. இந்தா ரெண்டா ரெண்ட கழுத்தளவு என்னையே தாக்கும் போல கிடக்கு. கடல் சீற்றம் கொஞ்சம் குறைவா இருக்கு, பழைய நிலைக்கு வந்திருக்குது. ஆனா அரிச்சு கடல் வந்து முன்னுக்கு வந்துட்டுது. கிளைமேட் வந்து நல்லா இருக்குது. அங்கே வேற ரெண்டு பேரும் பார்க்குறாங்க. ம் சின்னாக்கள் இப்படி அரிச்சு பாஞ்சிருக்கு அப்படின்னு. அங்கால பீச்சுக்கு இப்போ காலமே இன்றைக்கு ஞாயிற்றுக்கிழமை ஆட்கள் வந்திருக்காங்க பீச் அடியில். இங்கே பாருங்க ஆட்கள் இறங்குறாங்க நிற்க. இவ்விடத்துல கொஞ்சம் ஆழம் குறைவு, அங்கே கடலுக்கு கிட்ட தான் கொஞ்சம் ஆழம். இந்த சின்னாக்கள்லாம் நிற்கிறாங்க, நண்டு ஒருக்குறாங்க போல.
ஆனா இடத்துல ஆழம் குறைவேனே இதுல, அங்கால ஆழம் அந்த கரை அதுல என்ன பிள்ளை எல்லாம் நிக்குது பாருங்க.
ஓ வெங்காலம்
இதுல ஆபத்து ஒன்றும் இல்லை. அங்கால கரையக்க போனா தான் பிரச்சனை. நண்டு குஞ்சா எங்க ஃபுல்லா குஞ்சா? நண்டு குஞ்சா?
நண்டு தானே இது?
ஓ நண்டு தான், நண்டு தான், நண்டு தான். எப்படி இருக்கண்டு பாருங்க, அப்படியே படந்து போய் கிடக்கனே.
சைக்கிள் நண்டு.
எங்க விடுங்க.
இது அப்படியே கடலுக்கு போய் அது வளரும் அப்படியே. ஓ ம் ஃபுல்லா நண்டு குஞ்சு இல்லை.
சத்தியமா
இப்படி உண்டு.
இங்க பாருங்க, இந்த கரையில எல்லாம் அப்படி இருக்கு. இது எல்லாம் இது எல்லாம் உற்பத்தி. ஓ கடலுக்கு போய் கொஞ்சம் தான் மிஞ்சும் இதுல. ஓ
தின்று தின்று நல்லா.
ஓ மீன் எல்லாம் தின்றும். ஓகே நண்பர்களே, இந்த ட்ரோன் செட்டையும் பாருங்கள். இந்த இடம் எவ்வளோ அழகாக இருக்குண்டு.
எங்கூரு கோயில் பார்த்துக்கோ, எங்கூரு ஏரி நீந்திக்கோ, எங்கூரு காத்து பூசிக்கோ, எங்கூரு வாசம் ஏந்திக்கோ, தாலாட்டு பாடு எங்க ஊருக்கு வந்தாலே எல்லாமே மாறிடும். பால்வார்க்கும் எங்கூரு தண்ணிய குடிச்சாலே நோயெல்லாம் ஓடிடும். தாத்தாவின் தோலுலதான் அம்பாரி ஏறிக்குவோம், பாட்டியோட கதை கேட்க ஏங்குவோம். வேப்ப மர நிழலுலதான் கல்லாங்காடிடுவோம், எல்லோரும் வாசலில் தான் தூங்குவோம். தன்னந்தனி இல்ல கண்ண மூடி சொல்ல அண்ணன் தம்பி சொந்தம் இங்கே ஆயிரம். பூவுக்கொரு சோல வீட்டுக்கிரு வாழ வெற்றி வளப்போமே இங்கே யாவரும். நேற்று நினைவெல்லாம் இன்று மழை போல தூரி செல்ல நெஞ்சம் எங்கோ போய் வர. ஓடோடும் கோழியத்தான் ஒரு கைதான் பார்த்திடுவோம், அம்மாவின் குழம்புக்கு ஏங்குவோம். நீட்டி ஓரல போட்டு ஒன்னாதான் சாப்பிடுவோம், பாக்கு வெற்றிலை போட்டு பேசுவோம். எங்கூரு கோயில் பார்த்துக்கோ, எங்கூரு ஏரி நீந்திக்கோ, எங்கூரு காத்து பூசிக்கோ, எங்கூரு வாசம் ஏந்திக்கோ. தாலாட்டு பாடும் எங்க ஊருக்கு வந்தாலே எல்லாமே மாறிடும். பால்வார்க்கும் எங்கூரு தண்ணிய குடிச்சாலே நோயெல்லாம் ஓடிடும்.